அனைவருக்கும் ஆடித்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆடி மாதம் முதல் நாள் சேலம் கோயம்புத்தூர் சைடில் இருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி தேங்காய் சுடுவோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காவோட மேலே இருக்க நாரெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க.
இது வா, நீ உள்ள போலாமா?
இந்த 3 கண்ணில் ஒரு கண்ணில் மட்டும் ஓட்டை போட்டு அதில் இருக்க தண்ணியை வெளியே
சுட போகலாம்.
சரி இது உள்ள போலாம், எனக்கு ஜாலி இருக்கும்.
எடுத்துருங்க. தேங்காய்க்குள்ளே போகிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னா, பொட்டுக்கடலை, சிகப்பு அவல் எடுத்து வச்சுருக்கேன், பச்சரிசி, நாட்டு சர்க்கரை,
நீ சாமி பண்ணியாமா? இது
போட்டுட்டு
எள்ளு, ஏலக்காய், கொஞ்சம் இந்த
சாமி பண்ணியா?
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டு.
தேங்காயிலேருந்து எடுத்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
சாமி பண்ணுமா? நாய்
என் பையன்கிட்ட சாமிக்கு பண்ணுறது எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
நீ இருமா வர கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டே
அதனால சாமிக்கு பண்ணுறதா சாமிக்கு பண்ணுறதான்னு கேட்டே இருக்கான்.
சாமி பண்ணியா?
ஆமா.
இந்த சின்ன ஓட்டைக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா பொருளையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் இந்த வச்சிருக்கிற பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க.
ம். இரு இரு, வர வர வெயிட் பண்ணு.
இது உள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போட்டு அதை வேக வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பொட்டுக்கடலை கொஞ்சம், அரிசி கொஞ்சம், வெல்லம் கொஞ்சம் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு நல்லா குத்தி
எப்படி பட்டு?
ஒண்ணு இல்லை, நான் பார்த்து.
விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு திரும்ப மீதி இருக்க பொருள் எல்லாம் போட்டு முக்கால்வாசி போட்டுருங்க. எங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு
ம்
கேட்டு
தேங்காய் உரைப்போம்.
ம்
தூணு போட்டுட்டு ஒரு டீ போட்டணும்,
எல்லாரும் சேர்ந்து உட்காந்து அவங்கவுங்க தேங்காய்க்கு போடுவோம். யார்
ம்.
கல்லு உடைக்கணும்.
தேங்காய் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வெல்லம்லாம் நிறைய போடுவோம்.
உடைக்கிறியா?
ஆமா, ஒரு கல்லு உடைக்கணும்னா.
இது எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு இதில் நம்ம குச்சி சொருவி மஞ்சள் தடவி போட்டு வைப்போம். இங்கே வந்து குச்சி கிடைக்கல. கீழே இருக்க அடுப்புலையோ இல்லைன்னா இந்த மாதிரி காஞ்ச சருகெல்லாம் போட்டு சுடுவோம். அதுவும் இங்கே ரெடி பண்ண முடியல. அதனால நாங்கள் கேஸ் ஸ்டவ்வில் தான் சுட போகிறோம். நான் அந்த ஓட்டைக்கு சின்னதாக ஒரு குச்சி மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் மேலே மாவை வச்சு மூடி வச்சுருக்கேன்.
நம்மளே.
இன்றைக்கி கேஸ் அடுப்பில் தான் சுட போகிறேன். அடுப்பில் ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு இந்த மாதிரி தேங்காவை திருப்பி திருப்பி சுட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து நல்லா சுற்றும். ஆறுனதுக்கப்புறம் சாமி கிட்ட வச்சு உடச்சி சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம். தேங்காய் சுடும்போது கவனமாக சுடுங்க. ஒரு சில டைம் அது வெடிச்சு மேலே பட்டுரும். அதனால் தூரமாக இருந்து சுடுங்க. நம்ம குச்சியில் சுட்டோம்னா நீளமாக நிற்க வச்சு சுடுவோம். அது வெடித்தாலும் பிரச்சனை இல்லை. கேஸில் சுடும்போது பார்த்து சுடணும். நம்ம தேங்காயில் சேர்த்த எல்லா பொருளும் சர்க்கரையோடு சேர்த்து நல்லா வெந்திருக்கு. சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.